ஸ்ரீ குருபியோ நமஹ. இந்த வருஷம் ஹேமலம்ப சம்பவசரம் சொல்ற இந்த வருஷத்துல உபாகர்மா கால நிர்ணயம் யஜுர்வேத ஆபஸ்தம்ப சூத்திரத்தை அனுஷ்டானம் பண்ணி இருக்கிறவாளுக்கு கொஞ்சம் குழப்பம் ஏற்பட்டிருக்கு போல தோன்றது. போன வருஷம் சாதுர்மாசிய விரதம் வந்து விஜயவாடால நடந்தது. காஞ்சி காமகோடி பீட்டத்தினுடைய சாதுர்மாசம். ஆச்சாரியெல்லாம் அங்கதான் சாதுர்மாசம் அனுஷ்டானம் பண்ணா, நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். அங்க பஞ்சாங்க சதஸ் நடந்தது. அந்த பஞ்சாங்க தச சதசுல பல வேத விற்பனர்களும் ஜோதிஷ மகனீயர்களும் கலந்துண்டு அந்த சபையில அந்த சதசுல பல விஷயங்களை அலசி ஒரு முடிவுக்கு வந்தா. என்ன முடிவுக்கு வந்தா? இந்த நிகழும் ஹேமலம்ப நாம சம்பஸ்தத்தினுடைய உபாகர்மா ஆபஸ்தம்பத்தை அனுஷ்டானம் பண்ணக்கூடிய யஜுர்வேதிகள் செப்டம்பர் ஆறாம் தேதி பண்ணணும், அனுஷ்டிக்கணும். அதாகப்பட்டது செப்டம்பர் ஆறாம் தேதி தான் ஆவணி அவிட்டம் அப்படின்னு முடிவு பண்ணி பஞ்சாங்கத்திலே போட்டாச்சு. வைதிகாலுக்கும் மற்ற ஆஸ்திக மகாஜனுக்கும் எது கைடு நமக்கு? பொதுவாக பஞ்சாங்கம் தான் கைடு. அந்த பஞ்சாங்கம் தான் இவாளுக்கு வந்து வழிகாட்டியா இருக்க போறது. இது இப்படி இருக்க திடீர்னு ஒரு குழப்பமானது ஒரு சிலரால் உருவாக்கப்பட்டது. அது குழப்பம்னு கூட சொல்லக்கூடாது, ஒரு மாற்று கருத்து உருவாச்சு. தப்பு இல்லையே, மாற்று கருத்து இருப்பது சகஜம் தானே. அதுவும் வித்வான்களிடத்துல மாற்று கருத்து வருவது ரொம்பவும் சகஜம். அவளும் படிச்சவாதான், இவாளும் படிச்சவாதான், அவளும் மகனீயர்கள் தான், இவாளும் மகனீயர்கள் தான். ஆனா இதுல என்ன ஒரு சங்கடம் வந்துடுத்துன்னா, இந்த மாற்று கருத்து இருக்கிறவா அந்த மாற்று கருத்தை எடுத்து சொல்லும் போது என்ன ஆயிடுத்து, இப்ப இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த சோசியல் மீடியாலாம் ரொம்ப வலுவா இருக்கு இல்லையா? அதனால ஆஸ்திக மகாஜனங்களிடையும் மற்ற வைதிக சேஷ்டர்கள் நடுவிலையும் ஒரு விவாதமானது ஒரு அளவுக்கு மீறி போயிடுத்தோன்னு தோன்றது. பிரதிபட்சம் அந்த செப்டம்பர் ஆறு கிடையாது, சிராவணத்திலேயே பண்ணணும், ஆகஸ்ட்லேயே பண்ணணும்னு சொல்லக்கூடிய கருத்தானது முன்வைக்கப்பட்டது. அது ரொம்ப பிரகடனமும் ஆயிடுத்து. ஆஸ்திக மகாஜனங்கள் இடத்துல ஒரு குழப்பம் உருவாயிடுத்து, வேதிகால் உள்பட.
யஜுர்வேத ஆபஸ்தம்ப ஆவணி அவிட்டம் செப்டம்பர்ல அனுஷ்டிப்பதா அல்லது ஆகஸ்ட்லயே பண்றதா அப்படின்னு சொல்லி. காயத்ரி ஜபத்தை பொறுத்தவரையில அதுல குழப்பமே இல்லை, ஆகஸ்ட்ல தான். இந்த மாற்று கருத்து முன்னாடி வச்சவா நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி அவளும் சாதாரண பாட்ட மனுஷா இல்ல. இன்னைக்கு காத்தால ஒருத்தர்கிட்ட பேசின ஒரு பெரிய ஒரு சாஸ்திர நிபுணர், மகனீர் மீமாம்சத்தெல்லாம் கரைச்சி குடிச்சான்னு சொல்லலாம். அவர்கிட்ட பேசும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது இன்னைக்கு. கால பிரதீபிகா, சதுர்வர்க்க சிந்தாமணி, வைத்தியநாத தீட்சிதையும் இந்த மாதிரி பல கிரந்தங்களிலிருந்து அவர் ஆதாரம் எடுத்து காட்டினார். ஏன் செப்டம்பர் ஆறாம் தேதி இதை அனுஷ்டிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆனா சில பேர் வந்து செப்டம்பர் செப்டம்பர்ல அனுஷ்டிக்க கூடாது, ஆகஸ்ட்ல தான் பண்ணணும்னு சொல்லிட்டு அவ என்ன பண்ணிட்டா, மேற்கொண்டு சில சோசியல் மீடியாலையும் பத்திரிகையிலையும் அதை வந்து பிரபலப்படுத்த ஆரம்பிச்சுட்டான். சாதாரண ஜனங்களுக்கு சூக்ஷ்மம் எங்க தெரிய போறது? அவ என்ன கால பிரதீபிக்கத்துல கண்டாளா, சதுர்வர்க்க சிந்தாமணியை படிச்சிருக்காளா, அல்லது வைத்தியநாத தீட்சிதரோட பெரிய கிரந்தத்தோட ஒரு வர்ணாசிரம காண்டம் இருக்கு, அதுல திதி நிர்ணய காண்டம்லாம், அதுல ஏதாவது அவளுக்கு அறிமுகம் பரிச்சயம் இருக்கான்னு ஒண்ணும் இல்லை இல்லையா? அவளுக்கெல்லாம் எப்படி வழிகாட்டுறதெல்லாம் பஞ்சாங்கம் தான். ஏற்கனவே பஞ்சாங்கத்துல பல பஞ்சாங்கத்துல சிருங்கேரி மடத்து உள்பட செப்டம்பர் ஆறாம் தேதி தான் அனுஷ்டிக்கணும் வெளில வந்தாச்சு. இப்ப இந்த குழப்பம் அதிகமாக என்ன ஆயிடுத்து, ஒரு அஞ்சாறு நாள் முன்னாடி ஆதம்பாக்கத்துல ஸ்ரீமடம் முகாம் இருந்தளவா, அங்கிருந்து ஒரு ஸ்ரீமுகம் ஒண்ணு வெளில வந்துருது. அந்த ஸ்ரீமுகத்துல தெளிவா சொல்லியாச்சு, செப்டம்பர் ஆறாம் தேதி உபாகர்மாவை அனுஷ்டானம் பண்ணி ஆஸ்திக மகாஜனங்கள் சிரேயஸாக இருக்க வேண்டியதுன்னு திருப்பி அடிச்சு சொல்லியாச்சு. இப்ப குழப்பம் தீர்ந்துருத்து நண்பர்களே. வைதிகால இடத்துல இன்னும் குழப்பம் இருக்க வாய்ப்பு இல்லை. ஸ்ரீமடம் சொல்லியாச்சே. மீண்டும் ஒரு வாட்டி ஏற்கனவே விஜயவாடால பஞ்சாங்க சதசுல ஜோதிஷ மகனீயர்கள் நடுவுல வேத விற்பனர்கள் கலந்து கொண்டு ஆச்சாரியால் சந்நிதியில எந்த தேதி முடிவாச்சோ அதே தேதியில ஒரு குழப்பம் வந்ததற்கு காரணமாக மீண்டும் ஒரு முறை போன வாரம் அதாகப்பட்டது பதினாறாம் தேதி ஸ்ரீமடத்துல இருந்து ஸ்ரீமுகம் வெளில வந்திருக்கு. இப்போ திருப்பியும் திருப்பியும் அதே அடிச்சு சொல்லியாச்சு.
செப்டம்பர் ஆறாம் தேதி தான் ஆவணி அவிட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. இனிமே நம்ம குழப்பிக்க வேண்டாம். அபிப்பிராய பேதம் முன்னாடி ஒரு வாட்டி வந்திருக்கு. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல இதே மாதிரி கால நிர்ணயத்துல உபாகர்ம கால நிர்ணயத்துல அபிப்பிராய பேதம் வந்தோடனே அப்போ சோசியல் மீடியா இவ்வளவு பவர்ஃபுல் இல்லை. உடனே கும்பகோணத்துல அத்வைத சபால மகனீயர்கள்லாம் கூடி திருப்பி விவாதிச்சிருக்காங்க. நண்பர்களே, ஒரு விஷயம் அதை அந்த பழைய அத்வைத சபால கும்பகோணத்துல அன்று நடந்ததே ஒரு முப்பத்து முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, அந்த சபையில விவாதம் பண்ணின விஷயங்களே நண்பர் எனக்கு அமைச்சிருக்கார். கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து ஏன் செப்டம்பர் ஆறாம் தேதி உபாக்கிரமம் அனுஷ்டிக்கணும்னு சொல்றோமோ அதே மாதிரி அன்னைக்கு முடிவு பண்ணிருக்கா. மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. அதனால நம்மிடையே இன்னும் குழப்பம் வேண்டாம். எது எப்படியோ நம்ம ஸ்ரீமடம் சொல்லியாச்சு, நமக்கு நமக்கு சுப்ரீம் கோர்ட்டு அதுதான் அப்படின்னு முடிவோட நாம் எல்லோரும் செப்டம்பர் ஆறாம் தேதி உபாகர்மாவை அனுஷ்டானம் பண்ணுவோம். அதுல உறுதியாக நிற்போம். ஆச்சாரியாளோட அனுகிரகம் பரிபூர்ணமாக எல்லோருக்கும் கிடைத்து எல்லோரும் க்ஷேமமா இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஆச்சாரியாளோட பாதார விந்தங்களே நமஸ்காரம் பண்ணி நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர காமாட்சி சங்கர ஹர ஹர சங்கர நாராயண.